யோ ஆரம்பியா சீக்கிரம்.
தெருல நின்னு உங்களுக்கு சாப்பாடு எல்லாம் போடுறோம், ஓட்டு மட்டும் போட மாட்டோம் அப்படிங்கிறாங்க. சொன்னது
அசிங்கப்பட்டான் ஆட்டோக்காரன்.
உங்களுக்கு பிரேக் இல்லையா உங்களுக்கு?
உங்களுக்கு பிரேக் இல்லையா உங்களுக்கு?
இல்ல இல்ல இல்ல,
நமக்கு பிரேக் இல்ல, நீங்க சொன்னாதான் பிரேக்கிங்.
ரைட்லா ரைட்.
நமக்கு பிரேக் இல்ல, நீங்க சொன்னாதான் பிரேக்கிங்.
ஆஹா,
நல்லா இருக்கீங்களா? டெல்லி குளிர் எப்படி இருக்குன்னு பார்த்து வரேனே பாப்பானே. நல்லா இருக்குண்ணே. எத்தனை நாள் என்னை வச்சு ஓட்டுவீங்க? புதுசா ரெண்டு பேரும்.
சரிண்ணா
பையன் உடம்பு பார்த்துங்க.
என்ன மனுஷன்?
நாங்க நான் துரோகி இல்ல, துரோகியினுடைய மொத்த உருவமே திரு அண்ணாமலை தான்.
டேய், இதுக்கு மேலே நான் பொறுக்க மாட்டேன்டா.
நீ முதலமைச்சரா? நீ எப்படிடா முதலமைச்சர்? சசிகலா காலில் விழுந்து நீ முதலமைச்சர்.
இப்படி சோறு திங்கிறக்கு எவ்வளவு மானம் கட்டு போய் தெரிய வேண்டியிருக்கு தெரியுமா? பேசுறாங்க பேச்சு.
இப்போ உனக்கு புதிய கால்கள் தேவைப்படுகிறது. இப்பொழுது அவனுக்கு அமித்ஷாவின் கால் அழகாக இருக்கிறது.
கொய்யால இருக்குடா உங்களுக்கு இருக்கு, எவனும் தப்ப முடியாது. சொல்லட்டி சொல்லட்டி அடிக்கிறாங்களே.
அவன் சொல்லுகிறான், சசிகலாவின் காலை விட இந்த கால் நக்குவதற்கு நன்றாக இருக்கிறது.
நீங்க சொன்ன சரிதானே? நீங்க சொன்ன
சத்திரியன் எல்லாமே என் தம்பி மாதிரி சாணக்கிய நான் வந்து ஒரு கேள்வி கேட்கிறேன்.
மாட்டிக்கிட்டு கீரி புல்லு.
எங்க ஐயா சொல்றாரு, சீமான் மொழி என்னால் நினைச்சதை பேச முடியாது அப்படின்னு. நானும் சொன்னேன்,
சொல்லக்கூடாதா? சொல்லக்கூடாது, உனக்கு சொல்ல உரிமை கிடையாது.
ஊடகங்கள் வந்து பொய் பேசுவதை விட புரணி பேசுது ரொம்ப. ஆங்கிலத்துல சொல்லலாம் டிஜிட்டல் புரணி.
ஒண்ணுமே இல்லைங்கண்ணா, எனக்கு மான ரோஸ் எதுவுமே கிடையாது. நான் எங்கேயாவது குடிச்சிட்டு கிடப்பேன்.
அங்கீகரிக்கப்பட்ட கட்சி உதயசூரியன், ரெட்டலை, தாமரை, கை, மூணு சின்ன முதல் நாள் வந்துருது முதல் பெட்டியில.
இங்க வாரியா? நானும் ரவுடியா?
இந்த ஏரியால பார்த்தே கிடையாது.
நான் புது ரவுடியா?
ஒரு வெளிப்படையா ஒரு பந்தயம் வச்சுக்கிறோம். அஞ்சாண்டு ஆட்சிங்க, அருமையான ஏன் கொம்பனாலும் குறை சொல்ல முடியாத ஆட்சியை கொடுத்துட்டாங்க.
இந்த இம்சிய தாங்க முடியலையே ஆண்டவா.
பை பை பாலித்தீனா இருக்கக்கூடாது, பிளாஸ்டிக்கா இருக்கக்கூடாது. பை பச்சை பையா இருக்கலாம், ஊதா பையா இருக்கலாம், வெள்ளை பையா.
ரெண்டு பைய, மூணு சுருகு பைய, அதுல நாலு சாத்துக்குடி போட்டு வச்சு
துணி பையா இருக்கணும். அவ்வளவு. மஞ்சள் பை ஒரே நாளோட அந்த மஞ்சள் பை.
என்ன ரெண்டு பையா?
இப்ப நான் நான் ஒண்ணு சொல்றேன், நான் சத்திரியன் எல்லாமே என் தம்பி மாதிரி சாணக்கிய நான் வந்து ஒரு கேள்வி கேட்கிறேன். எல்லாரும் தனித்தனியா நிப்போம். எல்லாரும் எழுபத்தஞ்சு ஆண்டுகள் கட்சி ஒரே சின்னம், புறையோடி போன சின்னம். எங்க எங்க ஊர்ல எல்லாம் எப்படின்னா, சீமான் நீ நல்ல புள்ள, நல்லாதான் பேசுறடா, ஆனா நான் திமுக அடிமை இல்லையா? அடிமையா இருக்கிறதே ஒருத்தன் பெருமையா சொன்னதை இப்பதான் நான் பாக்குறேன். நான் சிரிச்சேன். நான வந்து நான் வந்து நான் வந்து
ஓ சாமி, இவன் வேற. ஏய் கூட்டு போங்கடா.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.